வணக்கம். நீங்கள் எப்போது எழுத ஆரம்பித்தீர்கள்?
எழுத ஆரம்பித்தது சொன்னால் ரொம்ப சின்ன வயசில் திரும்பி திரு சின்ன வயசுக்கு திரும்பி போகணும். ஒரு பத்து வயசில் பத்து வயசுலனா பத்து வயசில் எழுத ஆரம்பிக்கலை. பத்து வயசில் எல்லா பசங்களோடையும் விளையாடுறதுக்கான ஒரு உடம்பு வாகு இல்லை. ரொம்ப சோப்புலாங்கியா சோனி பையனாக இருந்ததுனால பசங்களோட விளையாட முடியல. அப்போ அந்த பொம்பளை பிள்ளைங்களோட தாயம், அந்த இன்னும் சொல்கிறது என்ன தாயக்கட்டை, அப்புறம் பல்லாங்குழி, இதெல்லாம் விளையாடிட்டு இருக்கிறது.
பல்லாங்குழி.
அப்புறம் பத்து வயசுலேருந்து ஒரு இப்படி போணுச்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு வரைக்கும். அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாம் பெரிய பிள்ளைங்களாகி அவங்க வீட்டில் செட்டில் ஆனதும் நமக்கு ஒரு பெரிய லோன்லினஸ், இந்த தனிமைங்கிறது வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பசங்களுக்கு தனிமை எப்படி இருக்கவே வாய்ப்பு இல்லைல்ல. ஆனாலும் நம்ம உடம்பு நிலை அப்படி இருந்ததுனால ஒன்றும் உடம்புக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனாலும் ரொம்ப சோனி பயலாக இருந்ததுனால புத்தகங்களே கதி. அப்போ தான் வந்து இந்த லைப்ரரிங்கிற ஒரு பெரிய விஷயம், நூலகங்கள் ஆரம்பிக்க இந்த திராவிட திராவிட கட்சிகளோட இப்போ உள்ள அரசியல் நிலவரத்தில் அந்த அவங்க திராவிட கட்சி அரசியல் எல்லாம் எனக்கு ரொம்ப மூர்க்கமான மறுதளிப்பு இருந்தாலும் அந்த ஆரம்பத்தில் நூலகங்கள்னு எம்ஜிஆர் படிப்பகம், அண்ணா நூலகம் அப்படி இப்படின்னு தெருவுக்கு நாலு இருக்கும். அதில் போய் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சது. இப்போ நல்ல புஸ்தகங்கள்லாம் இருக்கும். அப்புறம் அந்த சமயத்தில் தான் அந்த அரசு நூலகமும் வந்துச்சு. அப்போ தான் நமக்கு வந்து லாச்சரா, கரிச்சான் குஞ்சு, எம்வி வெங்கட்ராம், அப்படி ஒரு நிறைய அந்த கும்பகோணத்தில் கூப்பரா அப்படின்னு ஏகப்பட்ட பேர். அப்படியே வரும்போது ஜெயகாந்தன் முதல்ல, அப்புறம் ஜெயகாந்தனுக்கு அப்புறம் சுஜாதா, அதுவும் பத்தாமல் அப்புறம் இப்போ சொன்ன ரைட்டர்ஸ், காலேஜ் வந்த உடனே வண்ண நிலவன், ஆதவன் அப்படி இப்படின்னு தமிழில் எழுதின அத்தனை பேரும். அப்போ என்ன ஆயிடுதுன்னா படிப்பு தான், படிப்பை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு உலகம். நண்பர்கள் கிட்டத்தட்ட இல்லவே இல்லைன்னு சொல்லணும். ஸோ படிப்பு படிப்பு படிப்பு. இப்போ படிப்பு வந்து எங்கே போய் நிற்கும்னா அது அதை எழுதணும்னு தோணிடும்ல. அப்போது வந்து மியூசிக்கில் ரொம்ப ஈடுபாடு இருந்துச்சு. அது தஞ்சாவூர், தஞ்சாவூர்னால் நான் தஞ்சாவூர் இல்லை, தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த நாகூர். ஆனாலும் கா காலேஜ் படித்தது தஞ்சாவூரில் தான். அங்கே பொதுவாகவே நாகூருங்கிறது வந்து ரொம்ப நிறைய முஸ்லீம்ஸ் இருந்த இடம், இருக்கிற இடம். இன்னும் ஒரு தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்ஸ் தான். அதனால அந்த சூஃபி மியூசிக்கு, பக்கத்தில் காரைக்கால் வந்து கிறிஸ்டியன்ஸ் நிறையா இருந்த இடம், அதுவும் ஃப்ரெஞ்சு கிறிஸ்டியன்ஸு. ஸோ அந்த சின்ன வயசுலேயே ஒரு நார்த் இண்டியன், இந்த பெர்ஷியன் மியூசிக், இந்த சூஃபி மியூசிக், அப்புறம் யூரோப்பியன் மியூசிக், அந்த சேம்பர் மியூசிக், அது இது வெஸ்டர்ன் கிளாசிக்கல், அப்புறம் தஞ்சாவூரோட தொடர்புனால இந்த கர்நாடிக் மியூசிக், இப்படிலாம் வந்து மியூசிக்கில் ரொம்ப ஆர்வம் இருந்து மியூசிக் கற்றுக்கலான்னு போனால் அது ரொம்ப செலவாகிற விஷயமா இருந்துச்சு. எது வாங்கணும் எது படிக்கணுன்னாலுமே, எதை நீங்கள் வந்து கிட்டார் கற்றுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் செலவு பண்ணணும். பியானோன்னா நினச்சே பார்க்க முடியாது. ஸோ எழுது எழுத்துங்கிறது வந்து புக்கு லைப்ரரியில் இருக்குது, நமக்கு பேப்பர் பேனா, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு ஒரு இது வந்து ஒரு அந்த சூழ்நிலை வந்து நமக்கு எழுத்து மேலே அப்படி தான் எழுத்தாளர் ஆனது.
உங்கள் வீட்டில் உள்ளவர்கள், உங்கள் வாசகர்கள் அல்ல, உங்கள் எழுத்தை குறித்து என்ன அபிப்பிராயம் வைத்துள்ளார்கள்?
வீட்டில் உள்ளவர்கள்னால் ரெண்டே பேர் தான். இப்போது என்னோடய பெற்றோர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து என்னோடய எழுத்தை படித்ததில்லை.
அப்பா அம்மா.
சொல்லப்போனால் நான் வளர்ந்த பிறந்து வளர்ந்த இடம் வந்து எங்கள் அப்பா வந்து ஒரு ஆசிரியர்னா கூட இருந்ததெல்லாமே ஒரு சேரி. குப்பம்னு எங்கள் ஊரில் சொல்கிறதில்ல, சேரி. சேரிங்கும்போது அங்கே எப்படி இருக்கும்னா, இப்போ நீங்கள் நகரத்தில் இருக்க இருக்கிற அந்த குப்பங்களை வச்சு நீங்கள் கற்பனை பண்ண முடியாது. அது வந்து முழுக்க முழுக்க பன்னி கூட்டமாகவே இருக்கும், பன்னியாகவே இருக்கும். ஒரே பன்னி மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கும், கருப்பு பன்னி, ஒரே சாக்கடை அப்படி வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப விளிம்பு நிலை மக்கள்லாம் கூட சொல்ல முடியாது. அது விளிம்பு நிலைங்கிறது கூட ரொம்ப நாகரிகமான வார்த்தையாக இருக்குது. ஒரு ரொம்ப கொடூரமான ஒரு என்ன சொல்கிறது, அப்படிப்பட்ட ஒரு இடம் அது. அந்த பெரிய மதத்தில் இருக்கிற ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய இடத்துல இருக்கிற ஆச்சாரியார்கள்லாம் ஊருக்கு வருவாங்க. ஆனால் இந்த தெருவுக்கு யாரும் வரவே மாட்டாங்க. இந்த தெருவில் வந்து ஒரே ஒரு சர்ச் இருக்குது. அது வந்து இந்த மதம் மாற்றம் செய்யப்பட்ட தீண்டத்தகாதவர், தீண்டத்தகாத அந்த அன்டச்சபிள்ஸ் அப்படிங்கிறவங்க அவங்க மதம் மாறின அவங்களுக்கான சர்ச் இருக்குது. மற்றபடி அதில் வந்து ஒன்றும் பெருசாக அது வந்து வேறு சர்ச்சுக்கும் அதுக்குமே வந்து பெரிய வித்தியாசம் இருக்குது. இங்கே எல்லாம் யாரும் வரமாட்டாங்க. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப இப்போ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான ஒரு ஒரு கொடூரமான அது வறுமைங்கிறத விட ஒரு இது விஷயம் ஞாபகம் வருது. ஒரு ஒன்று ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி யூரோப்பில் குஷ்டரோகிகளை வந்து வீட்டை அந்த அந்த ஊரை விட்டு விலக்கி ஒரு ஏதோ ஒரு இடத்துல கிடங்கு மாதிரி ஒரு இடத்துல வந்து போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இடம் இப்போ போய் பார்த்தா இப்போவும் அதே மாதிரி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் முன்னையோட இன்னும் டர்ட்டியாக, இன்னும் ரொம்ப கொடூரமாக. முன்னையாவது பக்கத்தில் வந்து ஒரு ஏழு எட்டு குளம் இருந்துச்சு. அற்புதமான குளம். குளம்னா அப்படியே அந்த தரை தெரியும், அப்படிப்பட்ட ஒரு குளம். அதில் வந்து எல்லாம் ஐயோ குளத்துல இருந்து ஒன்று கடிச்சிட கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அது கவனமாக இருப்பாங்க. ஏன்னா அது அந்த அளவுக்கு கலர் தெரிஞ்சிடும். அப்படி ஒரு அப்படியே நன்னீர், அப்படி ஒரு அதில் தான் நாங்கள் தண்ணி குடிப்போம். இப்போ அந்த குளம்லாம் சாக்கடையாக மாறிடுச்சு. ஒரே ஃபுல்லாக முழுக்க பிளாஸ்டிக் கழிவுகள் போட்டு அப்படி இப்போ வந்து இன்னும் டீஜெனரேட் ஆகிருக்கு. அவ்வளவு கொடூரமான இடத்துல இருந்து எப்படி இந்த இடத்துல இருந்து ஓடுறது அப்படின்னா, எங்கள் நைனாவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லேருந்து தான் படித்து தான் அவங்க வந்து வெறும் எட்டாம் கிளாஸ் படித்து வாத்தியார் ஆகிட்டாங்க. அப்போ இஎஸ்எல்சின்னு சொல்லுவாங்க, ஒரு டீச்சர் ட்ரைனிங் பண்ணி இப்படி விடுதலை அடைச்சி அடைஞ்ச மாதிரி நான் வந்து இதிலேருந்து இந்த இடத்துலேருந்தே விடுதலை அடையணும் அப்படிங்கும்போது படிக்கணும்னு தோணுச்சு. இலக்கிய படிப்பு இல்லை, பள்ளிக்கூட படிப்பையே ஒழுங்காக படித்து இதுலேருந்து ஓடிடணும் இந்த இடத்த விட்டு அப்படிங்கும்போது குடும்பத்தில் இன்னும் சொல்லப்போனால் என்னோடய குடும்பம் வந்து எங்கள் அம்மாச்சி எங்கள் நயனா வந்து அவங்க ஆந்திராவிலேருந்து ஓடி வந்தவங்க, இடம் விட்டு இடம் பெயர்ந்தவர்கள். எங்கள் அம்மாலாம் வந்து இந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோரில் அந்த வேர்ல்டு வார் சமயத்தில் பர்மாவிலேருந்து வந்த அகதிகள். அவங்க வந்து இப்படி யாருமே எங்கள் நயனாவை தவிர யாருமே வீட்டில் படித்தது கிடையாது. வந்து எங்கள் தாத்தா வந்து ஒரு கல்லு கடை வச்சுட்டாரு. கல்லு கடை வச்சு அது போண்டியாகி அவர் செத்துட்டார். வீட்டில் வந்து மாமா எல்லாம் எங்கள் அம்மா வழியில் வந்தவங்கெல்லாம் ஊரில் பெரிய பேரெடுத்த ரவுடிகள். அப்படி பயங்கரமான பேர் ரவுடி, ரத்த க ரத்த களரி தான். அடி தடி புடி வெட்டு குத்து இப்படிப்பட்ட ஒரு இதில் படிக்கிறது. அதுவும் என்ன, நான் வந்து கொஞ்சம் நல்லா படிச்சிட்டேங்கிறதுனால ரொம்ப பெருமை தான். அதனால் படிப்பு. அப்போ நான் அந்த கதை புஸ்தகம் படிக்கிறேன், கதை எழுதுகிறேன். அப்போ வந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயசுலேயே அது பிரசுரமும் ஆக ஆரம்பிச்சதுனால வீட்டில் ரொம்ப பெருமை தான். அது மறுபடி இப்போ கல்யாணம்லாம் ஆன பிறகு எங்கள் வீட்டிலனா இப்போ என்னோடய மனைவி அவந்திகா, ஒரு பையன். எப்போதும் போல் இப்போ உள்ள ஜெனரேஷன் படி இப்போ யங் ஜெனரேஷனுக்கு வந்து தமிழ் வந்து பேச்சு மொழி தானே, அது மாதிரி என் பையனும் பேச மட்டும்தான் தமிழ் தெரியும். அதுக்கு நான் காரணம் கிடையாது. அது வந்து இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி. அதனால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவன்கிட்ட சொன்னேன் தமிழ் படிடான்னு சஜஸ்ட் பண்ணேன். நம்ம என்ன டிக்டேட்டரா வீட்டில்? அவன் வந்து ஃப்ரெஞ்சு படித்தா தான் வந்து தொண்ணூத்தொம்பது மார்க் தொண்ணூத்தெட்டு மார்க் போடுறாங்க, தமிழில் வந்து படித்தா முப்பத்தெட்டு தான் போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெஞ்சு எடுத்துக்கிட்டான். ஓகே ஃபைன் அப்படின்னு விட்டான். அதனால் அவன் வந்து தமிழ் படிக்க தெரியாது.
அவந்திகா வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான பர்சன். ஒரு நாள் ராசலீலாவில் ஏதோ ஒரு ஒரு பக்கத்தை படிச்சுட்டு ஐயோ இது எனக்கு பைத்தியம் பிடிச்சிடும்னு சொல்லிட்டு விட்டா. அது இல்லை, இலக்கியம்லாம் வந்து அதுக்கான இன்க்ளினேஷன் இருக்கிறவங்களுக்கு தான் இலக்கியம் படிக்க முடியும். அவள் ஸ்பிரிச்சுவலாக படிச்சுட்ருக்கா. ஸோ அதனால் குடும்பத்தில் படிக்கிறது இல்லை. ஆனாலும் நான் என்னோடய இயக்கம் பற்றி தெரியும், எப்படி படிக்கிறேன் என்ன ஏது, ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நம்மளை வித்துறாமல் அப்படிலாம் இருக்கிறதுனால நம்மளை பற்றி ஒரு உயர்வான ஒரு மதிப்பு உண்டு.
முதன் முதலாக உங்கள் எழுத்தை பத்திரிகையில் பார்த்தவுடன் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது?
அந்த முதல் முதலாகங்கிறது ஒரு பதினெட்டு வயசில், பத்தொம்போது வயசில், அப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து ஒரு இருபத்தி ரெண்டு வயசில் கணையாழியில் முள் அப்படின்னு ஒரு கதை வரும்போதோ, அல்லது நிவேதிதா புது தில்லி அப்படின்னு போட்டு என்னோடய கடிதங்கள் வரும்போதோ, அப்போல்லாம் என்னை என்கரேஜ் பண்ணது வந்து அசோகமித்திரன் தான். அப்போ இருந்த அதே மனநிலை தான் இப்போவும் இருக்குது. இப்போ நான் ஒரு பத்திரிகைக்கு அதுவும் அவங்க கேட்டு அனுப்பினேன் அப்படின்னா, உதாரணமாக இப்போ நான் வந்து துருக்கி போயிட்டு வந்தேன், அதை பற்றி நிலவு தேயாத தேசம் அப்படின்னு ஒரு தொடர் எழுத சொல்லி அந்திமழையில் கேட்டாங்க. ஒரு அத்தியாயத்தை அனுப்பிட்டு, அவங்க அதுவும் கேட்டு கேட்ட பிறகு அனுப்பிட்டு, பரீட்சையில் பாஸ் பண்ணுற ஒரு பாஸ் பண்ணுவோமா இல்லையா, அது மக்கு ஸ்டூடெண்ட்டு எப்படி இருப்பானோ அந்த மாதிரியான மனநிலையில் தான் இருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க, என்ன ஏது. ஸோ எனக்கு எப்போவுமே வந்து முதல்ல வர்ற இருபது பதினெட்டு வயசில் பிரசுரமாகிற மாதிரி தான் ஒரு என்ன ஆகும் ரிசல்ட், பாஸா ஃபெயிலா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இருப்பேன்.
உங்கள் எழுத்தை அங்கீகரித்து ஏதாவது பரிசு கிடைத்துள்ளதா?
அது வாய்ப்பே இல்லை. ஏன்னா என்னோட எழுத்துங்கிறது முழுக்க முழுக்க டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டிங். டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டிங் பண்ணுறது இன்னைக்கு உலக அளவில், இது பெருமையாலாம் சொல்லலை, ஏதோ ஒரு ரொம்ப சில பட்சிகள் வந்து இப்போ புலிலாம் அருகி போயிடுச்சுல்ல, அந்த மாதிரி ரொம்ப அருகி போன ரொம்ப ஒரு உலகத்தில் இன்றைக்கி வந்து எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் தான் டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டிங் எழுதுவாங்க. அஞ்சு பேர் இன்னைக்கு, அது கூட ஒரு ரெண்டு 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 ஒன்று ரெண்டு பேர் இறந்து போயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டர்ஸை வந்து உயிரோடு விட்டு வைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ என்னை வந்து இந்த சமூகம் உயிரோடு விட்டு வச்சிருக்கிறது, பங்கம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதில் இந்த மாதிரி டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டிங் ஃப்ரெஞ்சில் ஒன்று ரெண்டு பேர் எழுதுகிறாங்க, அவங்கள அந்த சமூகம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்குது. இப்போ உதாரணமாக இந்த டிரான்ஸ்கிரசிவ் ரைட்டிங் அப்படி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, இப்போ ஒரு ஒரு அலுவலக மேஜையில் உங்களோட இதில் ஒரு இடத்துல மகாபாரதம், இன்னொரு இடத்துல அதை பக்கத்துலேயே என்னோட காமரூப கதைகள். அப்படின்னா எது மேலே ஒரு மரியாதை வரும்? எது யாருமே ஒரு இன்க்ளைன் டு அதை எது எடுக்கணும்னு மகாபாரதத்து மேலே. ஸோ இப்போ எனக்கு வந்து அந்த ஆரம்பமே நமக்கு வந்து இப்போ இப்போ எங்கள் மாமனார்கிட்ட வந்து நான் எப்போதுமே எழுதிக்கிட்டு இருக்கேன். என் ஒய்ஃபோட அப்பா மாமனார் வந்து என்ன எழுதுறீங்க, என்ன புக்கு ரிலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது வருஷம் வருஷம் காமராஜ் ஹாலில் நடத்துகிறேன், என்ன நடக்குது அப்படின்னு பேர் என்ன அப்படின்னா காமரூப கதைகள்னு எப்படி சொல்ல முடியும்? அது என்ன டாபிக் அப்படின்னா இன்செஸ்ட் எப்படி? ஸோ இப்போ வந்து நீங்கள் இது மாதிரியான விஷயங்களில் நம்மளை உயிரோடு விட்டு வச்சிருக்கிறதே பெரிய விஷயம். அப்படி தான் நம்ம வந்து நினைக்கணும். இன்னொன்று, இதை ஏன் எழுதணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இது எதுக்கு எழுது, இதை வந்து இதில் என்ன நமக்கு பெருமை, இது ஏன் எழுதணும்னா, சமீபத்தில் ஏதோ ஒரு பத்திரிகையில் பார்த்தேன், ஒரு பதிமூணு வயசு பொண்ணு தன்னோட பாட்டி வீட்டுக்கு போயிட்டு, பாட்டியோ அத்தையோ அத்தா அவங்ககிட்ட போயிட்டு ஆறு ஏழு வயசுலேருந்து என்ன எங்கள் அப்பா, நான் என்னோட அண்ணன், அப்பாவோட ஃப்ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸரோட ஃப்ரெண்டு ஒரு டாக்டர், இப்படி ஒரு பதினஞ்சு பேரை லிஸ்ட் பண்ணுறா. பண்ணி என்னை வந்து ப பலாத்காரம் பண்ணி என்னோடய உடம்பு மேலே அவங்க வந்து ரே அதான் ரேப். அதை வந்து எப்படி ஏழு எட்டு வயசுலேருந்து பதிமூணு வயசுக்குள்ளே அப்பா, அண்ணன், அப்பாவோட ஃப்ரெண்டு, போலீஸ் ஆஃபீஸர், டாக்டர்ஸ் இருக்கிற ஒரு பதினஞ்சு பேர் சொல்கிறான் பதிமூணு வயசில். சமூகம் இப்படி இருக்குது. இதை பற்றின கவலை தான் வந்து திரும்ப திரும்ப என்னை வந்து இந்த இந்த இடத்துக்கு தூண்டுது. நான் வந்து ரொம்ப சௌகரியமாக நல்லா பிரமாதமான ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இருக்க முடியாது. நான் அப்போ என்ன அந்த பதிமூணு வயசு பெண்ணாக தான் நான் வந்து என்ன டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால தான் நான் திரும்ப திரும்ப இதுக்குள்ளே வந்து போக வேண்டியிருக்கு. அதனால் இதிலெல்லாம் பரிசெல்லாம் வந்து எதிர்பார்க்கவே முடியாது இந்த சமூகத்தில்.
இன்றைய சூழ்நிலையில் எழுத்தை மட்டும் நம்பி ஒருவர் வாழ முடியுமா?
இன்றைய தமிழ்ச்சூழல் வந்து, இன்றைய தமிழ்ச்சூழல்னு இல்லை, ஒரு செல்லப்பா காலத்துலேருந்து கானாசு காலத்துலேருந்து நான் சமீபத்தில் இந்த ஒரு பத்திரிக்கையில் நமது முன்னோடிகளை பற்றின தொடர் எழுதுறதுனால கானாசு பற்றிலாம் படித்தேன், கானாசு எழுதுனதெல்லாம் படித்தேன். இப்போ நான் தான் புலம்பிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா கானாசு வந்து அவரோட நாவல்கள்லாம் நாவல் பூராவே அவர் தான் வர்றாரு. கானாசுங்கிற பேரோடையே வர்றாரு பல நாவலில். பணம் இல்லை, அங்கீகாரம் இல்லை, இதுதான் வந்து தொடர்ந்து புலம்பிக்கிட்டே இருக்கார். ஏன்னா உங்களுக்கு இப்போ நான் சொன்னேன் ஃப்ரான்ஸ்லலாம் டிரான்ஸ்கிரெசிவ் ரைட்டர் இருக்கார். அவங்க என்னென்னா ஒரு நாவல் எழுதுவாங்க, அங்கேயும் ஒன்றும் ஒரு பெரிய லட்சம் காப்பிலாம் விற்றுறாது, அங்கேயும் ஒரு ஆயிரம் காப்பி ரெண்டாயிரம் காப்பி தான் விக் விற்கும். என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அவார்டு, ஒரு கோடி ரூபாய் அவார்டு, அப்படி விருதுகளை கொடுத்து அவங்கள வந்து போஷிக்கிறாங்க. இல்லைன்னா யூனிவர்சிட்டிஸில் வந்து பாடம் எடுக்க சொல்லுவாங்க, விசிட்டிங் ப்ரொஃபஸராக இருக்க சொல்லுவாங்க. இப்போ இங்கேயும் வந்து சில கல்லூரிகள்லாம் என்ன பேச கூப்பிடுவாங்க.
ஏதாவது பணம் தருவாங்கன்னா வெறும் பூங்கொத்து தான் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு புக்ஸ் வாங்கி ஒரு கட்டுரை எழுதி கொடுப்பேன். அதுக்கு வந்து ஐநூறுரூவா கொடுப்பாங்க, அதுவும் அஞ்சு மாதம் கழிச்சு. இப்படிப்பட்ட நிலமையில இங்கே உங்களுக்கு வந்து தமிழ் சூழலில் எழுத்தை நம்பிலாம் யாரும் இப்போ இருக்கிற அத்தனை எழுத்தாளர்களும் அசோகமித்திரனை தவிர யாரும் வந்து வேற தொழில் பார்த்துக்கிட்டு தான். இப்போ அசோகமித்திரனும் கூட வேலை இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் இங்கிலீஷ் பத்திரிகையிலெல்லாம் ரிவ்யூ எழுதி கட்டுரை எழுதி அப்படி தான் வந்து பணம் பெற்று சம்பா வாழ வேண்டிய ஒரு நிலைமை. அது ரொம்ப கஷ்டம்தான் இங்கே.
இதுவரை நீங்கள் எழுதியவைகளில் எந்த படைப்பை நீங்கள் சிறப்பாக கூறுவீர்கள்?
என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் என்னோடய ரீடர்ஸும் ராசலீலாவை ரொம்ப கொண்டாடுறாங்க, ரொம்ப முக்கியமான நாவல் அப்படின்னு சொல்லி. ஜீரோ டிகிரி இங்கிலீஷில் வந்ததுனால இங்கிலீஷில் வந்து த இந்தியாவில் வந்த பல புத்தகங்களில் அது ஒரு ஒரு ஐம்பது பெரிய சிறந்த புத்தகங்கள்னு தேர்ந்தெடுக்கும் போது ஜீரோ டிகிரியை அவங்க இங்கிலீஷ் ரீடர்ஸ்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே மாதிரி ராசலீலாவை என்னோட நண்பர்கள், நான் வாசகர்கள், எனக்கு என்னமோ அந்த கஷ்டத்தை அனுபவித்தவன் ஒரு மனுஷன் ராசலீலாவை எழுதிடக்கூடும். ஒரு இருபது வருஷம் ஆயுள் தண்டனை போட்டு ஜெயிலில் போட்டால் ஒரு நாவல் ராசலீலா மாதிரி ஒரு நாவல் வந்துடும். ஆனால் அந்த எக்ஸைல்னு ஒரு நாவல் வந்து நான் மட்டும்தான் எழுத முடியும்னு நினைக்கிறேன். அந்த அந்த சுச்சுவேஷனுக்குள்ளே போக முடியும், அந்த வாழ்க்கையை இது நான் இல்லைன்னா அந்த நாவலே இருந்திருக்காது, வேறு யாராலையும் எழுதியிருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து எக்ஸைல் தான் ரொம்ப எனக்கு பிடிச்ச நாவல்னு தோணுது.
எழுதுவது உன்னதமான தன்மை கொண்டதா அல்லது பித்து மனநிலை கொண்டதா?
இந்த கேள்வி வந்து பதில் ரொம்ப கவனமாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொசைட்டியே ரொம்ப மேடாக இருக்குது, பைத்தியம் பிடிச்சி கிடக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பித்து நிலைங்கிறது வந்து அந்த மேட்னஸ் வந்து எப்படி நீங்கள் ஆர்ட்டாக மாற்றுறீங்கிறத பொறுத்து இருக்கு. இது வந்து ஒரு ரொம்ப ஒரு மிஸ்டிக்கான ஒரு விஷயம், அந்த மேட்னஸை வந்து ஆர்ட்டாக மாற்றுறது. நான் நிறைய தடவை அது ஒரு ஸ்கீசாய்டு நிலைமையை தான், என்னோடய ஸ்கீசாய்டு நிலைமையை தான் நான் வந்து ஆர்ட்டாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி ஆர்ட்டாக மாறும்போது அது வந்து ஒரு உன்னதமான நிலைமைக்கு போகும். ஏன்னா இப்போ சாமியாடிகளை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வந்து தெருவில் தெரிஞ்சிட்டு இருப்பான். சாதா சராசரியை விட அவன் இன்னும் கீழ்ப்பட்ட சராசரியாக தான் இருப்பான். ஆனால் அந்த சாமி ஆடும்போது வேற ஆளாக மாறுவான், டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி ஆகிடும். அது ஏதோ ஒன்று அவனுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கும், கடவுள்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி இது ஆர்ட் வந்து ஒரு கடவுள், அது வந்து ஒரு நிலைமை. அது அது வந்து அப்படி அந்த இடத்துல வந்து உள்ளே பூந்துருச்சுன்னா அது ஒரு உன்னதமான நிலைமை தான். அந்த பித்து நிலைமை வந்து அப்போ வந்து ஒரு ஆர்ட்டாக மாறும். இது வந்து இது யாருக்கெல்லாம் லபிக்குதோ, இது வந்து சங்கீதத்தில் வந்து மனோதர்மம்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்படியே உடம்பு பூரா சங்கீதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மனோதர்மம், அப்போ தான் வந்து அந்த வெறும் பயிற்சினால் வராது, அது ஆளே அப்படியே சங்கீதமாக மாறினாதான் அப்படி வரும். அந்த மாதிரி வந்து இது ஒரு மாதிரியான ஒரு ஆர்டிஸ்டிக் நிலைமை.
தமிழில் யாருடைய எழுத்தை நீங்கள் சிறப்பாக கருதுவீர்கள்?
தமிழில் எனக்கு முன்னோடிகள், என்னோடய ஆசான்கள்னு பார்த்தா நிறைய பேர் இருக்காங்க. கரிச்சான் மஞ்சுவோட பசித்த மானிடம் பிடிக்கும். நகுலன் ரொம்ப நமக்கு குருநாதர். எம் வி வெங்கட்ராம், கு அழகிரிசாமி, கானாசு, ஆதவன், நா முத்துசாமி. எல்லாரை விட எனக்கு நெருக்கமாக நம்ம ஆள், இது நான் எழுதியிருக்க வேண்டியது, அல்லது நான் இதை தான் எழுதிக்கிட்டு இருக்கேன் வேறு மொழியில் வேறு மாதிரி அப்படின்னு என்னோட அப்படின்னு நினைக்கிற. இப்போ நான் வந்து தஞ்சாவூர்காரன். எனக்கு வந்து ரொம்ப அற்புதமான காஃபி வந்து எனக்கு காஃபி அடிக்ட்டு, நான் காஃபி ரொம்ப பிடிக்கும், மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி என்னோட என் உலகம், நான் எழுத வேண்டிய விஷயம், நான் தான் அப்படின்னு நினைக்கிறது வந்து அசோகமித்திரன் தான். அந்த அளவுக்கு நான் வந்து ரொம்ப நெருக்கமாக அவரோட இருக்கிறேன். அவர் தான் நம்மளோட குருநாதர். நான் சொல்லிகிட்டு இருப்பேன், சம்ம சமீபத்தில் கூட அவர் சந்திக்கும்போது என்ன எழுதுறீங்க, இப்போ என்ன எழுதிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு, உங்களை பற்றி தான் சார் எழுதுகிறேன் அப்படின்னா. என்ன அப்படின்னாரு. என்ன எழுதுகிறேன், மாதா பிதா குரு தெய்வம் எல்லாம் அசோகமித்திரன் தான் அப்படின்னேன். ஐயோ இப்படிலாம் எழுதுனா நம்ப மாட்டாங்களே யாரும் அப்படின்னாரு. நம்புகிறாங்களோ இல்லையோ, எனக்கு வந்து நம்ம நான் ஒரு அந்த எப்படி பித்த நிலைங்கிறதோ அது மாதிரி ஒரு குழந்தமையும் நம்மக்கிட்ட ஒரு சிசுமையும் உண்டு. அதனால் நமக்கு மனசில் பட்டுறது தான் படுறது தான். மற்றவன் அதை பற்றி உயர்வு நவிரிச்சு இவன் சும்மா புருடா விட்றான் அப்படிலாம் நினச்சாலும் அதை பற்றி நமக்கு கவலையே கிடையாது. நமக்கு வந்து அதுதான் அசோகமித்திரன் தான்.
எழுத்தும் நீங்களும் ஒன்றா அல்லது எழுத்து வேற நீங்கள் வேறவா?
எழுத்தும் அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு எழுத்தை தவிர வேறு ஐடென்டிட்டியே கிடையாது, வேறு வேறு உலகமே கிடையாது.
நீங்களும் ஒன்றா?
எனக்கு லௌகீகமாக எதுவுமே தெரியாது. லௌகீக வாழ்க்கையில் யாரோடையும் என்னால் வந்து இன்ட்ராக்ட் பண்ணவும் முடியாது. லிட்ரேச்சர் தெரியாத ஆள்கிட்ட என்னால் ஹலோ கூட சொல்ல முடியாது.
உதாரணமாக நேற்று வந்து பார்க்கில் எனக்கு ரொம்ப பிரியமானவர், ரொம்ப நெருங்கின நண்பர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ராகவன். அவர் கூட ஒரு நண்பர் ஒருத்தர் அவரோட இருந்தார். அவர் வந்து என்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் பேசினார். நான் அப்படியே வந்து பைத்தியமாயிட்டேன். நான் அது அதை மறக்கவே முடியல என்னால். அப்படி ஏதோ வந்து மண்டையில் சம்மட்டியால் அடித்த மாதிரி இருந்துச்சு அவரோட கேள்விகள்லாம். இப்படி அந்த சராசரி மனிதர்களோட கேள்வி, அவரோட அவர்களுடைய புத்தி, அவர்களுடைய யோசனை என்னென்னா, அவர் வந்து என்னை வந்து உங்களுக்கும் ராகவனுக்கும் எங்க என்ன எப்படி தெரியும், ரெண்டு பேருமே போஸ்டலில் வேலை பார்த்தோம் அப்படின்னு. உடனே வந்து நீங்கள் போஸ்டலில் என்னவா இருந்தீங்கன்னு கேட்குறாரு. அப்போ நான் வந்து நான் வேலை செஞ்ச தொழிலை சொல்ல வேண்டியிருக்கா. அப்போ அவர் வந்து நான் வந்து பிஎஸ்என்எல்ல டிஜிஎம்மாக இருந்தேன், நான் வந்து ஒரு கடைநிலை கடைநிலை ஊழியன். இப்போ இதிலிருந்து அவர் என்ன கிரகிக்க விரும்புகிறாரு இப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னோடய அடையாளம் வந்து அங்கே வேலை பார்த்த அந்த கடைநிலை ஊழியம் தானா என்ன, இப்படி பல விஷயங்கள் என்னோட தோண்டி துருவி அப்புறம் வந்து உடனடியாக வந்து ஒரு ஒரு பேச்சு வந்துச்சு. அப்போ நான் அக்கார அடிசல்னு ஒரு வார்த்தையை சொன்னதும் நீங்கள் ஐயங்காரா அப்படின்னு கேட்டார். இப்படி இப்படி சராசரி மனிதர்களோட இப்போ வீட்டுக்கு வந்து நிறைய பேர் ஒரு ஆன்மீக வகுப்பு சத்சங்கம்லாம் நடக்கிறதுனால என் மனைவி அவந்திகா பண்ணுறது. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு முகமன் கூட சொல்லலை, அம்மா ஹலோ கூட சொல்லலை, கை கொடுக்கல, இந்த வீட்டுக்கு எவ்வளோ வாடகை கொடுக்குறீங்கன்னாரு. சத்தியமாக இப்போ கூட இப்போ கூட இப்போ உங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது கூட என் வீட்டுக்கு எவ்வளோ வாடகைன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் அவர்கிட்ட இல்லைங்க தெரியாது, அவந்திகா தான் கேட்கணும் அப்படியா. அப்போ அவருக்கு வந்து என்ன வந்து பைத்தியம்னு தோணும், எனக்கு வந்து அவர் பைத்தியம்னு தோணுது. ஏன்னா ஒருத்தனை பார்த்ததும் இந்த வீடு எவ்வளோ வாடகை, இது சொந்த வீடான்னு முதல்ல கேட்டார். இல்லை வாடகை வீடுன்னு. வாடகை எவ்வளவு? அடுத்த கேள்வி, நீங்கள் காலையில் இங்கே பார்க்கு ஜீப் இது பீச்சுக்கு போவீங்களா இல்லை வேறு எங்கேயாவதானே? இல்லை நாகேஸ்வரா பார்க்குக்கு போவேன். எப்படி போவீங்க? டூ வீலரில்? இல்லை ஆட்டோவில் போவேன். ஆட்டோன்னா ரொம்ப செலவாகுமே அப்படி. இப்படி அவங்களோட பழ பேச்சு எல்லாமே என்னை வந்து ஒரே வார்த்தை சம்மட்டியால் அடித்து என்னை தலை மண்டையை உடைக்கிற மாதிரி இருக்குது. முழுக்க முழுக்க அவங்களோட சிந்தனை, அவங்களோட வாழ்க்கை எல்லாமே பணங்கிறத சுற்றியே இருக்குது. ஏன் உலகத்தில் பணமே கிடையாது. அப்போது எவ்வளவு தூரம் ஒரு மேட்னஸை வந்து இது உண்டு பண்ணுங்கிறது சராசரி மனிதர்களோட அந்த சராசரித்தனம் நம்மளை வந்து ரொம்ப கொல்ற மாதிரி இருக்கு. இந்த கேள்வி என்ன கேட்டீங்க? இது வந்து
எழுத்தும் நீங்களும் ஒன்றா?
ஆ எழுத்தும் நானும் ஒன்றா. அப்போது என்னோட விஷயம் என்னன்னா, எழுத்து தான் நம்மளுடைய இந்த சிந்தனை எல்லாமே. எப்படி நீங்கள் வந்து ஒரு தியாகராஜர்கிட்ட வந்து வேற ஏதாவது சிந்தனை இருந்திருக்குமா? அவர் வேற எதை பற்றியாவது கவலைப்பட்டிருப்பாரா? அவருக்கு தெரிஞ்சது பூரா அவரோட கடவுள் ஸ்ரீராமன், மியூசிக். அவரை எப் அவங்க அந்த கடவுளை வந்து எப்படி நம்ம துதிக்கணும், எப்படி வந்து பாடணும், எப்படி சுவாசிக்கணும், இதை தவிர அவருக்கு வேற எந்த சிந்தனையும் இருந்திருக்காது. அதே மாதிரி தான் நம்ம நம்ம இப்போ எழுத்தாளன் அப்படின்னு சொல்லும்போது என்ன, இது ஒரு ஓவியனாக இருந்தாலும் அப்படிதான். எந்த ஆர்ட்டில் நம்ம வந்து இருக்கோமோ அந்த ஆர்ட் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு எதுவுமே ஆர்ட்டே வேண்டாம், நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலிஸ்ட், நான் வந்து ஒரு கடவுள் பக்தி, என்ன பக்தி அவ்வளோதான், நானே கடவுளாக மாறிடுவேன். அல்லது நான் ஒரு பக்தனாகவே அப்படியே என்ன ஆ தொண்டர் அடிப்பொடி ஆழ்வார்ல, உங்களை ஆழ்வார்களுக்கும் தொண்டனா, அந்த உங்களை கடவுளை நீங்கள் கும்பிடுறீங்கன்னா உங்களுக்கு நான் செருப்பை எடுத்து வச்சுக்கிறேன், உங்கள் செருப்பை எடுத்து நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அப்படி தொண்டனுக்கு தொண்டனா. அதான் எதில் நம்ம ஈடுபடுறோமோ. ஒன்றும் இல்லை, பணம் சம்பாதிக்கிறீங்களா, பணத்தை கூட நீங்கள் அப்படி நினைக்கலாம், எனக்கு பணம் மட்டும்தான் அப்படின்னு. நீங்கள் வந்து ஒரு பணம் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தால் நான் அதான் அட்வைஸ் பண்ணுவேன், நீங்கள் பிஸ்னஸ் மட்டுமே, பணம் பண்ணுறதை மட்டுமே, அது எதில் நம்ம ஈடுபாடு கொள்கிறோமோ அதில் வந்து இன்டென்ஸாக அதுவாக நம்ம மாறிடணும். ஒரு ஆர்ட்டுங்கிறது பணத்தை விட ஒரு பெரிய விஷயமா தான் எனக்கு படுது.
எழு
மியூசிக் வந்து இதை விட பெரிய விஷயமா இருக்கலாம்.
எழுத்து மூலம் இலக்கிய நயத்தை அறிவது எப்படி?
பொதுவாக நம்ம எழுத்து மூலம் இலக்கிய நயம் அப்படிங்கிறத விட ஒரு வாழ்க்கையை வந்து உன்னதமாக, உன்னதமான எப்படின்னா அறம் சார்ந்ததா, எத்திக்கலா அல்லது ஆர்டிஸ்டிக்கா, இப்படி வச்சுக்கோங்க, ஆர்டிஸ்டிக்கா ஒரு கலாபூர்வமாக இந்த வாழ்க்கையை வந்து எப்படி கலாபூர்வமாக நம்ம வந்து வச்சுக்கிறது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு சாக்கடையோட பக்கத்துல இருந்து நீங்கள் வந்து வாழ முடியாது. ஒரு அதே சமயத்தில் ஒரு தோட்டம், பூந்தோட்டத்தில் அல்லது ஒரு மலை அடிவாரத்தில், ஒரு வனத்துக்குள்ள அந்த வாழ்க்கை வந்து அந்த அது வந்து எவ்வளவு ரம்மியமாக இருக்கும். அப்படி தான் வந்து வாழ்க்கை நம்ம வந்து இருந்துக்கணும். அப்போ நயம் மட்டும் எடுத்துக்கோ, நயம் நயமாக இருக்கணும். அது அதை வந்து ரச ஒரு ரசானுபவம், ஒரு ஒரு ரசனையோட, ஒரு அற்புதத்தோட அப்படி வாழ்க்கையை வச்சுக்கிட்டோம்னா இலக்கியங்கிறது ஒன்றும் தேவையில்லை. ஒரு அற்புதமான வாழ்க்கையை வந்து ரசனை அடி அடிப்படையில் ஒரு நான் வந்து ஒரு சமையல்காரனாக இருக்கலாம். நான் சமையல்காரனாக இருந்தால் நான் பண்ணுற அக்காரா டீசல் மாதிரி ஆண்டாள் தான் பண்ணியிருக்க முடியும். அப்படி ஒரு இதில் வந்து ஒன்றும் பெரிய, அல்லது நான் ஒரு ஆட்டுக்கறி பிரியாணி பண்ணுறேன்னு வச்சுங்களேன், இதுக்கு சைவமாக ஒன்றும் பேசணும்னு அவசியம் இல்லை. ஆட்டுக்கறி பிரியாணி பண்ணேன்னா நான் பண்ணுற பிரியாணி மாதிரி யாருமே பண்ணியிருக்க முடியாது. அப்படி அப்படி சமையல்காரனாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அதோட அற்புதத்தை தேடி போகிற ஒரு மலை ஏரியா இருக்கலாம். மலை ஏறிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதை அதில் நீங்கள் அந்த மலை ஏறுறவன் எதுக்கு ஏறுறான்? ஏதோ ஒரு மாதிரியான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு அற்புதத்தை தேடி தான். இந்த இதுக்கு இந்த இடம் சொத்தையாக இருக்குது, இந்த இடம் ஃப்ளாட்டாக இருக்குது. ஃப்ளாட்டுன்னா இப்படி சொல்லலை, அதாவது அதில் ஆர்டிஸ்டிக்கான தன்மை எதுவுமே இல்லை அப்படின்னு தான் எதையோ தே.